ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். சேவாதள தொண்டர்களே, முதன் முதலில் உங்கள் இதயத்தில் பிரேமையை அபிவிருத்தி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் யாரை சந்தித்தாலும் அன்பாக பேசுங்கள். துன்பத்தில் இருப்பவர்களை உங்கள் அருகில் அரவணைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் இறைவன் உங்கள் மீது அவனது பிரேமையை பொழிவான். சக மனிதர்களை நீங்கள் நேசிக்கவில்லை என்றால் இறைவனது பிரேமையை நீங்கள் எவ்வாறு பெற முடியும்? நீங்கள் இறைவனது பிரேமையை பெறுவதற்கு தகுதியானவர்களாக ஆக வேண்டும் என்றால் முதன் முதலில் உங்களது சக மனிதர்களது பிரேமையை பெறுவதற்கு தகுதியானவர்களாக நீங்கள் ஆக வேண்டும். நீங்கள் பிறருக்கு உதவினால் இறைவன் உங்களுக்கு உதவுவான். எப்போதும் உதவுங்கள், ஒருபோதும் தீங்கு இழைக்காதீர்கள், எவரையும் கஷ்டப்படுத்தாதீர்கள், அனைவரையும் நேசியுங்கள். நல்ல இதயத்துடன் உங்களது வாழ்க்கையை நடத்துங்கள். தங்கு தடையற்று ஓடும் பிரேமையால் உங்கள் இதயம் உருக வேண்டும். பிரியமானவர்களே, நீங்கள் என்னிடமிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல. நான் உங்களுள் இருக்கிறேன், நீங்கள் என்னுள் இருக்கிறீர்கள். நான் உங்களை நேசிப்பதைப் போல நீங்களும் அனைவரையும் நேசிக்க வேண்டும். அகத்தில் இருந்து பரிசுத்தமான பிரேமையை அபிவிருத்தி செய்து கொண்டு அதை பகிர்ந்து கொண்டால் மட்டுமே நீங்கள் மகத்தானவர்களாக ஆக முடியும். நீங்கள் ஆற்ற வேண்டிய சேவை இதுவே. தெய்வீக அருளமுதம், ஜனவரி இருபத்தி ஏழு ஈராயிரத்து ஏழாம் ஆண்டு. பிரேமையை பிரேமையின் மூலம் வெல்வதே பக்தியின் இன்றியமையாத அம்சமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.